காய்ஸ், அம்மாவும் பிள்ளையும் இங்கே தான் எங்க நான் இருப்போம். நல்லா தேடுங்க, காட்டை விட்டு வெளியே போறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
என்ன வெளியே சத்தம் கேக்குது? பயப்படாத நீ. வில் நெருப்பு வச்சுட்டானுங்க படுபாவிங்க, இங்கே வந்துட்டானுங்களா?
வீட்டை சுத்தி எல்லா பழமும் நேரம் போயிங்க. இன்னைக்கு எப்படி அவங்க அம்மாவும் பிள்ளையும் தப்பிச்சு போறாங்க நான் பாக்குறேன்.
எங்க போனாலும் இவனுங்க வாழவே விட மாட்டேன்றானுங்க நம்மள.
காய்ஸ், ரெண்டு பேரும் தப்பிச்சு போறாங்க. வேறமா போய் போறீங்க.
இந்த படுபாவிங்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. இங்க இருந்து கீழே குச்சியாவது நம்மளுடைய புள்ள உயிரையாவது காப்பாத்துவோம். உங்களெல்லாம் என் பையன் சும்மா விட மாட்டான்டா. பெரிய நாய் வந்து உங்களை ஒவ்வொருத்தரையும் எப்படி பழி வாங்கணும்னு பார்க்க தானே போறீங்க. குட்டி பையா, நீ எதுக்கும் பயப்படாதா. இந்த நிலைமைக்கு நம்மள ஆக்கணும். உங்களை ஒவ்வொருத்தரும் நீ பழி வாங்கணும்.
என்ன அங்க ஒரு பூனை குட்டி சத்தம் கேக்குது, போய் என்னன்னு பாப்போம். இந்தோ அந்த படம் தான் கேக்குதுன்னு நினைக்கிறேன். குட்டி பையா, நீ எதுக்கும் பயப்படாத, நான் பண்டா தாத்தா இருக்கேன், உன்னை நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத.
பண்டா தாத்தா, எங்க அம்மாவை இந்த நிலைமைக்கு ஆக்கணும், நான் சும்மா விட மாட்டேன் தாத்தா. தாத்தா என்னை கூப்பிட்டு போயிட்டு எல்லா போர் வித்தையும் கத்துக்குங்க தாத்தா. தாத்தா அவங்கள பழிக்கு பழி வாங்கணும் தாத்தா, அப்பதான் எங்க அம்மாவுடைய ஆசை நிறைவேறும் தாத்தா.
குட்டி பையா, இதுதான் நம்ம வீடு, வா உன்னை கூட்டு போயிட்டு எல்லா வீட்டையும் கத்துக் கொடுக்குறேன், கத்துக்கோ சீக்கிரமா. குட்டி பையா, பயிற்சி ஆரம்பிக்கலாமா? தயாரா இருக்கியா? ஆல் the best. குட்டி பையா, முதல்ல வால் எப்படி வீசுன்னு கத்துக்க. முதல்ல வெறும் கையில சுத்து, அப்புறமா வால் எடுத்து சுத்து, சூப்பரா சுத்துறான்னு அப்படிதான் அப்படிதான். குட்டி பையா, நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ அந்த அளவுக்கு பயிற்சி கொண்டே அந்த அளவுக்கு நல்லா சாப்பிடணும் குட்டி பையா, அப்பதான் நீ பெரியவனா வளருவ.
தாத்தா ஒரு வருஷமா பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு நான் எப்படி வால் சுத்துறேன் பார்த்து சொல்லு தாத்தா. வா தாத்தா, நீ நானும் மோதி பார்க்கலாம் எப்படி இருக்கு என்னுடைய போர் திறமைகள், எப்படி என்னுடைய வால் வீச்சு. சும்மா சொல்லிட்டு சொல்லிட்டு சுத்துறேனா அடி எப்படி இருக்கு, ஈட்டி மாதிரி உள்ள ஒன்னு ஒன்னா.
குட்டி பையா, சீக்கிரமாவே எல்லா திறமையும் கத்துக்கிட்ட குட்டி பையா, நல்லா வால் சுத்துற, நல்லா வேகம் இருக்கு.
தாத்தா நான் போயிட்டு வரேன் தாத்தா, என்னை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பு தாத்தா. பாய் தாத்தா, கிளம்பிட்டேன்டா. நீங்க எங்க இருந்தாலும் உங்களை கண்டுபிடிச்சி பழிக்கு பழி வாங்காம விட மாட்டேன். அடுத்து என்ன நடந்துச்சுன்னு பார்ட் டூல பார்க்கலாம் காய்ஸ். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம ஒரு லைக் போட்டுருங்க காய்ஸ்.